வணக்கம் நேர்களை ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து தேங்காய்களை ஆறு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதிமூணு ரூபாய் காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் எட்நூத்தி பதினைந்து கிலோ கொப்பரைகளை அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் நாற்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஐந்து ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது இதுபோன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகிலிருக்கும் வெள்ளைக்கான செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்